ஹஜ் பயணத்திற்கு தேர்வானவர்கள் தடுப்பூசி செலுத்திய அட்டையை எடுத்துச் சென்றால் மட்டுமே சவுதி அரசு அனுமதி வழங்கும் என தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு உறுப்பினர் ஹராம் ஹனியா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு மூலமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுமார் ஐயாயிரத்தி எட்நூறு பேர் ஹஜ் பயணம் செல்கிறாங்க. அவர்கள் தேர்வான அனைவர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் தடுப்பூசி போடப்படுகின்றது. நேற்று பதிமூணாம் தேதி, இன்று பதினாலாம் தேதி மாவட்டங்களில் தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றன. சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இன்று பதினாலாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி தவிர்த்து இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு மாநில ஹஜ் சொசைட்டியில் தடுப்பூசி போடப்படுகின்றது. அதனுடைய தொடக்க நிகழ்வு தான் இது. அதே நேரத்தில் ஹஜ்ஜிக்கு தேர்வான சகோதரர்கள் சகோதரிகள் கட்டாயம் தடுப்பூசி போட வேண்டும். இந்த தடுப்பூசி போட்டு அந்த அட்டையை எடுத்து சென்றால்தான் சவுதி அரசு அங்கே நம்மளை அனுமதிப்பாங்க. மற்றவர்களிடமிருந்து நோய் நமக்கு வராமல் இருப்பதற்காக தான் தடுப்பூசி போடப்படுகின்றது. தமிழகம் உள்பட உலகம் முழுவதும் ஹஜ்ஜி செல்லக்கூடிய ஒட்டுமொத்த ஆஜிகளுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்கவும் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். குணங்குடி ஆரம்பணிப்பா. முறையாக இந்திய அரசு அனுமதி பெற்று இந்திய அரசினுடைய அனுமதியோடு தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஐயாயிரத்தி எட்நூறு பேர் தேர்வாயிருக்காங்க. ஏழாயிரம் பேர் மனு கொடுத்துருந்தாங்க போகிறதுக்கு. இப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் நம்முடைய மாநில அரசுக்கு இல்லை, ஒன்றிய அரசு தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஐயாயிரத்தி எட்நூறு பேர் இங்கே தேர்வாயிருக்காங்க. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து செல்கிறாங்க. உலகம் முழுவதும் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வர்றாங்க. அங்கே எந்த பிரச்சனைகளும் கிடையாது. முறையாக அந்த ஆவணங்களெல்லாம் தயார் பண்ணி செல்லணும், அவ்வளோதான். கரெக்டாக முறையாக வீணா மனு கொடுத்த அனைவர்களுக்குமே குலுக்கல் முறையில் தேர்வு நடந்திருக்கு. ஏழாயிரம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து மனு கொடுத்துருக்காங்க. அதில் ஐயாயிரத்தி எட்நூறு பேர் தேர்வாயிருக்காங்க. தேர்வாகாதவர்கள் மீண்டும் வருகின்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மனு கொடுத்தால் இறைவன் நாடினால் அவங்களுக்கும் போகிறதுக்கு கிடைக்கும், அவ்வளோ.